பகவத்கீதை பதினெட்டாம் அத்தியாயம் மோச சந்நியாச யோகம் மூவகை உணவு சொன்னேன் மூவகை யாகம் சொன்னேன் மூவகை தானம் சொன்னேன் முறைப்படி பத்தி வீரம் மூவகை யாக உள்ள முடிவினை மேலும் சொல்வேன் ஏழுவில் விஜயா கேளா என்ற கண்ணன் அங்கே அர்ஜுனன் சொல்கிறான் நீண்ட கை வேண்டிய நீலமா மணியை ஆண்டொருள் கண்ணா அடுத்தது ஒன்று துறவனும் சொல்லின் சொற்பொருள் என்ன தியாகம் என்பதும் தெளிவுரை என்ன ஸ்ரீ பகவான் சொல்கிறார் பலனை கருதிடும் பணி செய்யாதிருப்பது துறவென உலகில் தூயவர் கூறினர் கையில் கிடைத்ததோர் கர்ம பலன்களை துறப்பது தியாகம் சொன்னவர் பண்டிதர் ஆசை நீங்கிய அமர நிலை போல் கர்மம் துறப்பதை காணுவர் அறிஞர் தானம் யாகம் தவம் எனும் இவற்றை விட கூடாதன விளம்புவர் சில்லோர் பாரத குமாரா பாரில் உயர்ந்து முறைப்படி தியாகம் மூவகை ஆகும் தானம் வேள்வி தவம் என்னும் செயல்களை கைவிட தகாது காரண இவைதாம் அறிவு தெளிவை அறிஞருக்கு நல்கும் தானம் வேள்வி தவம் செய்வதாயினும் பற்றுதல் ஒழித்து பலனை துறந்து செய்வதே சிறப்பென தேர்ந்துவதே கொள்கை உனக்கென விதித்த உத்தம செயலை முழுவதும் விடுவது முறையாகாது தன்மதி மயங்கி தமோ குணத்தோர் அதனை விடுவதை அறிஞர் உரைப்பார் உடல் பெண்ணி உடல்வழி எண்ணி செய்யும் தொழிலின் சிரமம் கருதி அதனை விடுபவன் அவன் செய்யும் தியாகம் நாட்டம் மிகுந்த ரஜோகுணம் என்பார் தியாக பலனை சிறிதும் அவன் தரான் தன் பணி அறிந்து தன் தொழில் அறிந்து தர்மம் விதித்த தனி விதி என்று பற்றுதல் மறந்து பலனை துறந்து செயல்புரிவோனின் தியாகம் சாத்விகம் സത്വ ഗുണം സത്യ ഗുണത്തെ കൊളകയായി കൊണ്ട് കുറവിലാ അറിഞ്ഞൻ ഐയ്യം മാറ്റവൻ അത്ഭുത നല്ല കർമ്മത്തെ നാടുവത് വേണ്ടത് എന വിരുപ്പതും உடம்போடு வாழும் ஒவ்வொரு மனிதனும் தொழிலை முற்றும் துறப்பது சிரமம் பலனை பரிசுத்த தியாகம் வேண்டப்படாதது வேண்டப்படுவது இரண்டும் கலந்தது என்னும் இம்மூன்றும் கர்ம பலன்களை கடைசி காலத்தில் பலனை துறவா பாவிகள் எழுதுவர் கர்மம் துறந்த காரிய துறவிகள் எதையும் ஏதா என் கொள்கை சித்தாந்தத்தில் தெளிவாய் சொல்வதும் வேதாந்தத்தில் விளங்க காண்பது கர்மங்களுக்கு காரணமாய்ந்து அவை என்று அரியணி விஜயா செய்யும் இடம் அதை செய்யும் மனிதன் விதவித கருவிகள் வெவ்வேறு செயல்கள் இயற்கை என அவை இயல்வது அவகை உடலார் செய்யும் ஓர் தொழிலாயினும் வாக்கால் செய்து வல தொழிலாயினும் மனதால் செய்யும் மன தொழிலாயினும் எந்த செயலை எவர் செய்ய தொடங்கினும் நாடும் தொழில்கள் நன்றோ தீதோ ஐந்து காரணமே அவற்றின் காரணம் உண்மை இதுதான் ஒவ்வொரு மனிதன் தனி ஒரு தொழிலை தானே செய்வதாய் நினைப்பதும் உண்டு நிர்மலா விஜயா பாரில் அவனே பக்குவமற்றவன் அறியா ஒரு தனி மூடன் ஆணவமற்றவன் பற்றில்லாதவன் பலனை மறந்தவன் கூடும் மக்களை கொன்றால் பாவம் அவனை பற்றுவதில்லை சிந்தை செய்யும் தேர்ந்த அறிவு அறிவதால் காணும் அற்புத பொருட்கள் அற்புத பொருளை அறியும் மனிதன் இந்த மூன்றுமே இயக்குதல் கர்மம் சேரும் கருதி செய்யும் செய்ய செய்பவன் என்று தெரிகின்ற மூன்று எடுத்த கர்மத்தை முடித்தே வைப்பவை செயலும் அறிவு செய்பவன் இயல்பு மூலகை குணங்கள் மூலகை பிரிவு அவை அவை என்பால் அர்த்தம் கூடுவேன் எல்லா உயிரிலும் இருப்பதே ஒன்றே அதன் பேர் ஆத்மா அறிவாய் முன்பே அசையும் பொருளோ அசையா பொருளோ விந்தே மனிதோ விலங்கோ எதிலும் ஒன்றாய் இருப்பதும் ஒரு தனி ஆத்மா பிரிந்த பொருட்களை பிரியாதிருக்கும் தத்துவம் காண்பதே சாத்விகே நீர் வாழ்வனும் நில வாழ்வனமும் ஆயிரம் ஆயிரம் ஆனதாலே ஒவ்வொன்றுள்ள ஒவ்வொரு ஆன்மா இருப்பதாக எவன் நினைப்பானோ அவனது அறிவு ராஜச அறிவு காரியம் ஒன்றை கட்டி பிடித்து ஆயிரம் பயன்கள் அதுவே தருவன ஒட்டி கொள்வது ஒரு வகையான பக்குவம் பலனும் அற்றது உண்மையற்றது ஒழுங்கிலும் சிறியது அந்த ஞானமே தாமசம் அறிவ சத்திய தொழிலை நித்தியமென்று பணம் பாராதது பற்றி இல்லாதது விருப்பமின்றி வெறுப்பமின்றி சரியாய் செய்வது சாத்விக கர்மம் மகந்தை கொண்டவன் ஆதிக்கக்காரன் காரன் பலனை விரும்பி பணி செய்கின்றவன் கஷ்டப்பட்டு கர்மம் செய்வது ஒருவகை அருந்து ராஜச கர்மம் அறி எதற்கு செய்தோம் ஏன் செய்கின்றோம் என்பதை அறியா இன்னொரு கர்மம் பொருளேசரோடும் மோகம் விரும்பும் தன்னை வருத்தும் தன்பால் உள்ள பிறரை வருத்தம் பெருமோகத்தால் அந்த கர்மம் அறியா கர்மம் தத்துவம் தாமச கர்மம் இதுவரை உனக்கு இவ்வுலகத்தில் எத்தனை காரியம் என்பதை சொன்னேன் கர்த்தா என்றும் இருந்தவன் சோம்பல் சோம்பலாற்றன் சுறுசுறுப்பானவன் வெற்றியோ தோல்விய வேறு வேற மனதில் முகத்திலும் ஆறுதல் அற்றவன் கர்த்தா என்னும் காரியவாதி தத்துவமான சாத்விக கர்த்தா அதிலும் இதிலும் ஆசை ஆசை வருமானத்தில் வரையிலாட்டம் தொல்லை செய்யும் சுபாவா அசுத்தம் தினமும் இன்பம் தினமும் துன்பம் இவை கொண்டவனே இன்னொரு கர்த்தா நாரும் அவன் பேர் ராஜச கர்த்தா பரபரப்பானவன் பக்குவமற்ற முரடன் திருடன் மோசக்காரன் சோம்பல் மிக்கவன் செய்பவன் அத்தகு கருத்தா அழுகை மிக்கவன் தத்துவத்தில் அவன் தாமச கருத்தா தடந்தோல் விஜயா தகுந்தியன் நண்பா மூவகை குணங்கள் முறை முறையாக எத்தனை துறைகளில் இயங்கும் என்பது இதுவரை சொன்னே இன்னும் கேளாய் பகுத்து பார்த்தால் பத்திய மூவகை தொடுத்து பார்த்தால் துணிச்சலும் மூவகை எந்த அறிவு இதுதான் சரியான சொந்த தெளிவா துணிந்து காணுமோ அந்த அறிவு அற்புத அறிவு செய்யத்தக்கது செய்யத்தகாதது அஞ்சத்தக்கது அறிவு அல்லது கூடத்தக்கது கூட வல்லாது நாடத்தக்கது நாட வண்ணாதது என்பதை அறிவு இயற்கை அறிவு தத்துவமொழி சாத்விக அறிவாம் தர்மம் என்பதை தவறாய அறிவது அதர்மம் என்பது அறியாதிருப்பது உள்ளத்தை அறிவு உள்ளம் இல்லாதது பேதம் பார்த்து பிரித்து அறியாதது நடுவையா அருந்து ராஜச அறிவு அங்கானத்தில் ஆழ பதித்து விஞ்ஞானத்தில் விவரம் மறந்து நீதி இல்லாத நியாயம் என்பது தலையிலாக தன்னை பார்ப்பது தத்துவமொழி தாமச அறிவு யாகத்தீ போல் யோகம் பயின்று உள்ளத்தை அடக்கி உயிரை அடக்கி ஐந்து புலன்களின் ஆசையை அடக்கி துணியும் துணிவே சாத்விக துணிவாம் பற்றும் வைத்து பாசமும் வைத்து பார்க்கும்படமா பலனே பார்த்து பணத்தில் ஆசை பாவையர் ஆசை அனைத்திலும் ஆசை அதற்குமோ துணிவு அத்தகைய துணிவு அடைந்தவன் எவ்வாக்கி நடுவாச அதுபு ராஜச துணிவு தண்ணீர் இல்லா தனஜய கேளா இன்னொரு துணிவை இறுதியா சொல்வேன் உறங்கி விழுவான் ஒவ்வொரு நாளும் பயந்து சாவான் பார்ப்பதில்லை எல்லாம் துக்கப்படுவான் இல்லை கஷ்டப்படுவான் காலம் முழுவதும் அதனை மாற்றம் அறிவதும் இல்லை ஆணவம் மட்டும் அழிவதும் இல்லை தத்துவம் பேர் தாமச துணிவு என்னரும் போல இடதுகை வீரா மூழ்கை துணிவு முறைப்படி சொன்னேன் சுகங்கள் மூழ்கை சொல்வேன் அதையும் நாடும் பொழுதில் நஞ்சு போல் இருக்கும் அடுத்த அடுத்ததுவே ஆகும் மனதின் தெளிவால் வருவதா சுகம் தத்துவம் அதன்பே சாத்விக சுகமாம் ஆரம்பத்தில் அமுதாய் இருக்கும் கலந்து முடிந்தால் கசப்பாய் இருக்கும் நன்மை போல் தோண்டி தீமையாய் முடி நடுவாய் சுகமே ராஜச சுகமா முதலில் மயக்கம் முடிவிலும் மயக்கும் தூக்கம் பிறக்கும் சோம்பல் வளர்க்கும் ஞாபகம் மரும நாலும் பெருக்கும் சோம்பல் சுகமே சுகம்போல் இருக்கும் தத்துவம் அதன் பேர் தாமச சுகமாம் சத்துவம் ராஜசம் தாமசம் என்னும் வலிமை ஆசை மயக்க குணங்கள் மூன்றும் சேர்ந்தது மூலகங்கள் இந்த குணங்கள் இல்லா உயிர்கள் எந்த லோகத்திலும் இல்லவே இல்லை பகைவர்களும் பார்த்தா விஜயா வருணம் நான்கென வகுத்தது அறிவாய் அவரவர் அறிவை அறிந்த பின்னால்தான் அவரவர் தொழில்கள் அளவாய் வந்தன மனதின் துடிப்பை அடக்கி புலன்களை வென்று பொறுமை மிகுத்து தூய தவங்கள் சுத்தமாக இருத்தல் நேர்வழி நடத்தல் அனுபவம் ஆத்திக உணர்வு எல்லாம் கொண்டு எங்களதே பிராமணருக்கு பெரிய கர்மங்கள் ஆண்மை வீரம் அரப்போர் புரிதல் புகழே பெரிதன புறங்காட்டாமை ஆளும் சக்தி ஆதிக்கம் திறமை இயற்கையான கர்மங்களை இவையே சத்திரியர்களுக்கு தத்துவமாகும் பச்சை நிறத்தில் பசுமை கிடாமல் பயிர்த் செய்தல் பயிர்களை காத்தல் வாணிபம் புரிதல் தொழில் தப்பிந்து விடாமல் மற்றவர் தொழிலை தன்னம்பிக்கை நித்தம் வளர்க்கும் சத்தியசீவன் எத்தக வழியில் சித்தே அடைவான் அத்தனை அடக்குவான் கேளாய் உயிர்கள் பிறம்பது உலகம் நிற்பது ஒரு வடிவத்தில் அந்த அகமெல்லாம் குளிர செய்து அவர் பொருட்டாக தானே ஏற்று சரியாய் நடத்தி முடிப்பதை விட ஒரு முதற்கடன் விதித்த தன்கடன் அனைத்தும் ஒருவரின்றி தன்கடன் செய்து தவறும் நன்று குந்தியின் தொழில்கள் நமக்கென கிடைத்தான் அதனை செய்வது அறமே ஆகும் பொங்கும் கணனே புகை சூழ்வது போல் தொழில்கள் அனைத்திலும் தோஷம் இருக்கும் கல்போல் உறுதி கனிபோர கனிவு எல்லாம் சமமான என்னும் நினைவு இதுதான் சிலது இயற்றியும் துறை இதிலே அவர்கள் எழுதிதல் உயர்வு കാര്യ ചിത്തൽ കൈവരപ്പെട്ട ഇരനോടിനേം ഇയക്കെ ഞാനത്തെ എങ്ങനെ പെരുമാറാ ഇങ്ങു നാൻ കൂടുതൽ ആളെ മികുണ്ട അറി കൊണ്ടവൻ அச்சம் தைர்த்து ஆன்மை தைரியத்தாலே தன்னை அடைக்கி ஒளி ஒளி ஊரும் உலசை நாட்டனும் புலன் சுகம் திறந்து புகழிகள் மறந்து தனிமையிலிருந்து இருந்து சாப்பிட்டல் குறித்து பேச்சையும் அனுதும் பெரிதும் அடைக்கி வைராய்க்கேத்தே வாளனை எழுந்து அகந்தே மோகம் ஆணவ காமம் அபிமானங்கள் அறவை ஒழுத்து தனக்கோர் உடனே சம்பத்தின்றி இந்த நிலவு ஏது நின்றானே இயற்கையில் கலந்து இருவனே அடைவான் இவ்வகையாக இயற்கையில் கலந்து உள்ளம் தொழுந்து உத்தமனாகினான் அவனிடம் கவலை ஆசைகள் இல்லை எல்லா உயிர்களும் எனக்கெ நினைப்பான் என்னிடம் பத்தியே என்றும் வளைப்பான் கண்ணன் வடிவே பக்தியனால் அவன் பார்த்து கழிப்பான் கண்ணன் வடிவே கண்டு தெளிந்து கண்ணனுடனே கலந்து மகிழ்வான் கண்ணன் தாழ்வுகளை கடிவனை கொண்டவன் எந்த தொழிலை எங்கு செய்தாலும் கண்ணன் அறிவா காலகாலங்கள் அமரன் நுழைவு அடைந்து மகிழ்வான் கண்ணனுக்கேதனை காணிக்கையாக்கி கண்ணனை கொள்கை கண்ணனே அறிவனை என்னவே என்றும் எண்ணிக்கொண்டிரு அவனை நினைத்தா இடையுமில்லை என்ன அருளாதே எதையும் கடப்பாய் ஆணவத்தால் இதை அறிய மறுந்தா அழிவும் கேடு அகந்தை நினைந்து ஆணவம் மிகுந்து போர் செய்ய மறுத்து போக முயன்ற அந்த முயற்சி ஆக்கம்பராது உன்னுடன் பிறந்த ஓர்கே போரில் பூத்து போர் செய்ய தூண்டும் பிந்தேன் குமார கோலவில் விஜய இயற்கை வீரம் ஏதே நீயோ புத்தி மயங்கி போரை வெறுத்த அந்த முயற்சி அழிவது உறுதி தன்னை மறந்த தத்துவ நிலை செய்வார் நீ செய்வாய் சக்தி ராட்டின குதிரை ஏற்றிய பாயபோல் எல்லா உயிரும் இறைவன் இயக்குவான் மாய கடவுளின் மாண்போ அதுதான் அவனே உயிர்களை அடங்கி நிற்கின்றான் பாரத குமாரா பார்த்தா தனஜய உடலால் மனதால் ஒவ்வொரு கணமும் பகவான் தார்கள் பற்றையாக அவனதாரில் அமைதி கிடைக்கும் அமரவாசலும் அதனால் திறக்கும் ரகசியம் இதுதான் பரம ரகசியம் இன்னும் ஞானத்தை இதுவரை நன்றாய் உனக்கு மட்டுமே விலக்கி கூறினேன் அத்தனை சொல்லு அறிவையில் போட்டு தேர்ந்து தெளிந்து செய்வதே செய்யணி ஒரு ரகசியம் இன்னுமோ ரகசியம் உயர்ந்த ரகசியம் உனக்கு நான் சொல்வேன் எனக்கு நீ நல்லவன் என்பதனாலே நன்மை மிகுந்த ரகசியம் சொல்கிறேன் பொன்னை பெட்டியில் பூட்டுதல் போல என்னிடம் மனதை எடுத்துமே விஜயா நாயகன் கால்களை நாயகி போல எனது பத்தனா இயங்குவே விஜயா எனக்கே பூஜை எனக்கே வணக்க இப்படி செய்தா என்னனையே அடைவாய் ஆணை சாத்தியம் அன்ப நீ என்பதாய் உண்மை நிலுவை உனக்கு நான் கூறினேன் கடமையை விடுவாய் கண்ணனே அறிவாய் இவனே சரணம் என்றனிடம் வருவாய் சிக்கல்களை அனைத்தையும் தீர்த்து வைக்கின்றேன் பாபங்களை அனைத்தையும் பார்த்து துணைக்கிறேன் ஆனால் ஒன்று அர்ஜுனா இதனை தத்துவம் அறியா சலகரையிடத்தும் பக்தி இல்லாத பாவியலிடித்தும் விரும்பி கேட்கும் விருப்பம் இல்லாத வீணோரிடத்தும் விரித்து வைக்காத என்னை விற்கும் எவனிடமே இதை சொல்லாதே ஆட தோல்வனின் உடையாய் கிருஷ்ணன் உரைக்கும் கீதை ரகசியம் தன்னில் இருக்கும் தத்துவத்தை என் பக்தர்களுக்கு பங்கு வைப்பவனே என்படி மிதிப்பான் உன்னுடன் கலப்பான் அணுவலவும் அதில் ஐயமில்லை என்னை விரும்பி எனக்கு என்ன செய்வான் மனிதருள் மனிதன் மானிட தேவன் அவனை விடுவோம் அன்பன் எனக்கு பூமியில் இல்லை பொய்யான உண்மை என்னில் தோலா இதுவரை இங்கே நானும் நீயும் நடத்திய மொழியை எவன் படித்தாலும் என் சொல் கேட்டதா என்னை வணங்கியதாகவே என்னேன் நம்பிக்கையுடன் நாட்ட மிகுந்து இந்த கீதை கேட்டானோ கேட்பான் அவனது பாபம் அழிவது உறுதி அமரன் என அவனது இறுதி பார்த்தா மனதை பக்குவப்படுத்தி கண்ணன் சொல்லி கணிந்து கேட்டாயா தனஜயா எனது தத்துவ மொழி உனது மயக்கம் ஒழிந்தது அர்ஜுனன் சொல்கிறான் அச்சுதா உண்டன்ன மணி கேட்டேன் அருணையை அற்புதம் அடடா நெஞ்சம் நிமிர்ந்தது நினைவு எழுந்தது ஐயம் தெளிந்தது அச்சம் தவிர்த்தது மோகம் அழுந்தது மூன்றும் தெளிந்தது நன்னிலை பெற்றேன் நன்னிலை பெற்றேன் கண்ணன் சொல்லு கடவுளின் சொல்ல காண்டிபத்தை கையில் எடுத்தான் அங்கே சஞ்சயன் திரகராஷ்டிரிடம் சொல்கிறான் இப்படி ஸ்ரீ கிருஷ்ணா பகவானுக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த அற்புதமான நிற்க வைக்கும் வாதத்தை நான் கேட்டேன் ரகசியங்களுக்குள் உயர்ந்த ரகசியமான இந்த யோகத்தை ஞானாதிபதியான கிருஷ்ணன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வியாச பெருமான் அருளா நான் கேட்டேன் திருநாட்டை அரசாங்கம் திரகராஷ்டிரம் அண்ணா அர்ஜுனன் கேட்க கேசவன் உரைத்த இந்த அற்புத கீதையை நினைத்து நினைத்து மீண்டும் நான் மகிழ்கிறேன் அரசே அந்த ஹரி திருமால் கண்ணன் அவனுடைய அற்புதமான வடிவத்தை எண்ணி எண்ணி நான் திகைக்கிறேன் மீண்டும் மீண்டும் மகிழ்கிறேன் கண்ணன் இருக்கும் இடத்தில் அந்த காண்டிபன் இருக்கும் இடத்தில் திருமகள் இருப்பால் வெற்றி இருக்கும் நீதி நியாயமும் நிலத்திருக்கும் என்பது என் முடிவு பதினெட்டாம் அத்தியாயம் முற்றிற்று ஸ்ரீ கிருஷ்ணார்பணம் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்